நான் பங்கு இப்போ வேலூர் வரைக்கும் போகணும் பங்கு.
சொல்லு பங்கு. வேலூர் இருந்தா தானே இருக்கு.
வேலூர் இருந்தா தான் இருக்கு. இப்போ நமக்கு என்ன பிரச்சனைனா, வெளியே போய் சாப்பிட்டா ஒத்துக்கிற மாட்டேங்குது வயிற்றுக்கு.
ஆ சரி சரி சரி.
வயசு வேற ஆகுதா என்னன்னு தெரியல. வீட்டு சாப்பாடாக சாப்பிடணும்.
ம்
நம்ம வேலூர்ல போய் வீட்டு சாப்பாடு எங்கே கிடைக்கும்ன்றது தேட முடியாது.
சரி.
நமக்கு தெரிஞ்ச யாராவது கிட்ட யாராவது வச்சிருப்பேன், கிட்ட ஆள் வச்சிருப்பேன் தெரியும் பங்கு பங்கு.
பங்கு
அதனால தான் உன்கிட்ட இந்த விஷயத்த போடுறேன்.
தமிழ்நாடு பூரா நமக்கு ஆள் இருக்கு.
அதுதான் தெரியுமில.
வேலூரா?
ஆ
வேலூர்னா இங்கிட்டு பாண்டிச்சேரி சிவா கொஞ்சம் லாங்கு, இங்கிட்டு திருச்சி இருக்குல்ல ஆளு.
புடிச்சாச்சா?
புடிச்சாச்சு.
தெரியுமே அவனை எப்ப தெரியுமே பங்கு.
எங்கண்ணே?
நான் மதுரையிலேருந்து கிஷோர் பேசுகிறேன்.
சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நானே ரொம்ப நல்லா இருக்கேன். ஒன்றும் இல்லை, அதாவது எல்லாருக்கும் படுத்ததுக்கு அப்புறம் கனவு வரும். ஆனால் நான்லாம் தலானி எடுத்து கையில் வச்சவனே கனவு வருது. என்ன கனவு?
கண்ணை மூடுனா கனவுல நீதானே, வேற யார் வருவா?
என்ன கனவு? உங்களையும் உங்கள் நாய்களையும் பார்த்த மாதிரி. அப்படி ம் அது என்னன்னே தெரியல.
ஐயோ வாங்கண்ணே. உங்க
இந்த ஒரு வாரமாக போட்டு எனக்கு கனவுல பூரா நீங்களும் உங்கள் நாய்களுமா வரவும் சரி வரலான்ட்டு பார்த்தேன் உங்கள் ஊருக்கு.
சரி சரி சரி, வாங்கண்ணே வாங்கண்ணே, கண்டிப்பா வாங்கண்ணே. உங்க ஊர்ல நம்ம கதவு எப்பயும் திறந்து இருக்கண்ணே, வாங்கண்ணே.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே.
நீங்களே.
என்ன?
அங்க என்னண்ணே வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க? சீக்கிரம் வந்து சோத்த போடுனே. பசி தாங்க மாட்டோம்ல.
ஏப்பா சமையல்காரர, குழம்புல மேலாக்க மதக்கிற கொழுப்பு அள்ளிட்டு வந்துடாம நல்லா கரண்டியை கீழே விட்டு கறியா அள்ளிட்டு வா.